ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப பெரிய நன்றிங்க. ஒரு மாதமாக வீடியோ எதுவுமே போடவே இல்லை. ஒரு மாதத்துக்கு அப்புறம் போடுற முதல் வீடியோ இது. மணத்தக்காளி காய் வச்சு புளிக்குழம்பு தான் வச்சுருக்கிறேன் இன்றைக்கி. மணத்தக்காளி கீரை காய் இது ரெண்டுமே வந்துட்டு உடம்புக்கு ரொம்ப நல்லது. வாய் புண்ணு வயிற்று புண்ணு ஆற்றும். மணத்தக்காளி காய் கசக்கும்னு பயப்பட வேண்டாம். கொஞ்சம் கூட கசப்பே இல்லாமல் நான் சொல்கிற மாதிரி வைங்க, டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அப்புறம் நீங்களே சொல்வீங்க. வாங்க எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாம். முதல்ல கடாயில் 2 குழிக்கரண்டி அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். அடுத்து ஒரு கைப்பிடி அளவுக்கு மணத்தக்காளி காயை கழுவிட்டு சுத்தப்படுத்தி எடுத்து வச்சுருக்கிறேன். அதை எண்ணெய்க்குள்ளே சேர்த்துட்டு அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. ஏன்னா டப்பு டப்புன்னு வெடிக்கும் இந்த காய் வந்துட்டு எண்ணெயில் வெந்து வரும்போது. அதனால் அடுப்பு வந்துட்டு லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், மணத்தக்காளி காய் நல்லா வந்துட்டு செவக்க வதங்கி வந்துருச்சு. இது போல் வதக்கிக்கோங்க, அப்போ தான் உங்களுக்கு கசப்பு இல்லாமல் இருக்கும். இப்போ காய் எல்லாத்தையும் எண்ணெயை வடிச்சிட்டு வேறு ஒரு பிளேட்டில் மாற்றி எடுத்து வச்சுக்கலாம். அது ஒரு ஓரமாக இருக்கட்டும். அடுத்து அதே கடாயில் மீதி இருக்கிற எண்ணெயில் 1/4 டீஸ்பூன் சீரகம், 1/4 டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்து நல்லா பொரிய விட்டுக்கலாம். அடுத்து 6 பல்லு பூண்டு ஒன்றும் பாதியமாக தட்டி சேர்த்துட்டு 20 போல் சின்ன வெங்காயம் முழுசாக தொளிச்சு எடுத்து வச்சுருக்கிறேன். அதையும் சேர்த்து வெங்காயம் பூண்டு எல்லாத்தையும் 80% அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு வதங்கி வந்தால் போதும். நல்லா செவக்க வதக்க வேண்டாம். அடுத்து இதோட 2 தக்காளி பழம் மிக்சியில் சேர்த்து நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்து வச்சுருக்கிறேன். அதையும் சேர்த்துட்டு தக்காளியை நல்லா குழைய நல்லா திரண்டு வர வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். பாருங்கள், இது போல் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. அடுத்து இதோட 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய்த்தூள், 1 டீஸ்பூன் வெறும் மிளகாய்த்தூள், தேவைக்கேற்ப உப்பு மஞ்சள் தூள் சேர்த்து ஒரு நிமிஷம் போல் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். எப்போதுமே மசாலாவை சேர்த்து வதக்கிட்டு இருக்கும்போது அடுப்பு லோ ஃப்ளேமில் வச்சு வதக்கி விட்டுக்கோங்க. அப்போ தான் மசாலா கரைஞ்சி போகாமல் குழம்பு சாப்பிடும்போது அதோடய ஃப்ளேவர் அவ்வளோ சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து இதோட ஒரு நெல்லிக்காய் சைஸ் புளியை ஊற வச்சுட்டு கரைச்சி தண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். அந்த புளி கரைச்சலையும் சேர்த்துட்டு தேவைக்கேற்ப தண்ணியும் சேர்த்து ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்து குழம்பு நல்லா கலந்து விட்டுக்கலாம். அடுத்து இதோட தேவைக்கேற்ப பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு 10 நிமிஷத்துக்கு மூடி போட்டுடலாம். இது நல்லா கொதிச்சுட்டு மசாலாவோட பச்சை ஸ்மெல்லாம் போயிட்டு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துடும். பாருங்கள், நல்லா சூப்பராக நல்லா குழம்பு திரண்டு வந்திருக்குது. அதே மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்குது. இதுதான் கரெக்டான பக்குவம். பாருங்கள், எந்த அளவுக்கு சூப்பராக ரெடியாக இருக்குதுன்ட்டு. அடுத்து ஃபைனலாக நம்ம வதக்கி எடுத்து வச்சுருக்கிற மணத்தக்காளியை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதோட ஒரு கொத்து போல் கருவேப்பிலை சேர்த்து நல்லா கலந்து கொடுத்துட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு மறுபடியும் மூடி போட்டுடலாம். குழம்பு நல்லா ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் தட்டு நிறைய சோறு போட்டு அதில் இந்த மணத்தக்காளி குழம்பையும் போட்டு கொடுத்து பாருங்கள். இன்னும் கொஞ்சம் சோறு கொண்டான்னு கேட்பாங்க. அந்தளவுக்கு இந்த குழம்போட டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள், அப்புறம் நீங்களே சொல்வீங்க. என்னோடய ஸ்டைலில் மணத்தக்காளி காய் புளிக்குழம்பு அருமையாக ரெடி ஆகிடுச்சு. இந்த பதிவு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண, லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். ட்ரை பண்ணி சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Okay, bye.